Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். என்ன சார் புலம்புறீங்களா? என்ன புலம்பலா இருக்கும் உங்களுது? அட எங்க சார் போங்க சார், ஒரு கம்பெனியில பதினஞ்சு வருஷமா இருக்கேன் சார், எனக்கு ப்ரமோஷனே கிடைக்கல சார். எவ்வளோ ட்ரை பண்றது சார், எங்க மேனேஜ்மெண்ட்ல பேசி பார்த்துட்டேன், நேத்தி வந்தவங்களுக்கு ஹையர் பொசிஷன் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கீழே நான் ரிப்போர்ட் பண்ண வேண்டியதா இருக்கு சார். இதான உங்களோட புலம்பல். அடுத்தது எவ்வளோ ட்ரை பண்ண சார், கடைசி வரைக்கும் போச்சு, இன்டர்வியூ போயிட்டேன், ப்ரொமோஷனுக்கு இன்டர்வியூ போயாச்சு, கடைசி வரைக்கும் போயிட்டேன், உனக்கு தான் சொல்லிட்டாங்க. எங்க எம்டியோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க வந்தாங்க பாருங்க, என் ப்ரொமோஷனை தூக்கி கொடுத்துட்டாங்க சார். நொந்து நூலாய் போயிருவீங்கல்ல. அடுத்தது அடுத்த வேலைக்கு ட்ரை பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இப்ப இந்த பதிவு என்ன பதிவுன்னா, நான் வேலை பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைச்சு நல்ல ஹையர் சம்பளம் கிடைச்சா நல்லா இருக்கும், அதுக்கான என்ன பரிகாரம் அதை தான் இப்ப சொல்ல போறேன். உழைக்கிறதுக்கு நான் தயார், நான் உழைப்பேன். ஆனா நல்ல உழைப்பு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு ப்ரொமோஷன் வந்தா நல்லா இருக்கும். இப்ப எங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, அந்த ப்ரமோஷனுக்கு நான் அப்ளை பண்ணா கிடைக்குமா கிடைக்காதா? உங்களை மாதிரி ஆறு ஏழு பேர் இருக்காங்க உங்க ஆபீஸ்லன்னு வச்சுக்கோங்களேன். இன்டர்வியூ போகணும், அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆகணும். அப்ப அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணா அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆவேன்? நீங்க வந்து நல்ல ஒர்க்கர், அனுபவசாலி, எல்லாம் கரெக்ட், எல்லா தகுதியும் இருக்கு. ஆனா அதிர்ஷ்டம் என்கிற ஒரு தகுதி உங்களுக்கு வரணும் இல்ல? அதிர்ஷ்டம் என்கிற ஒரு தகுதி வரணும். அந்த அதிர்ஷ்டம் என்கிற தகுதியை நான் எப்படி வரவழைச்சுக்கிறது, அதுதான் இப்ப உங்களுக்கு மெயின். இன்ன பெருமாளை போய் சேவிச்சால் உங்களது ப்ரமோஷன் டக்குன்னு கிடைச்சிடும். நீங்கள் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக கவனிக்கப்பட்டு உங்களுக்கு ப்ரமோஷனும் அதோடு கூடிய சேலரி இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சான்ஸ் இருக்கு. அதுக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் தான் இதை சொல்ல போகிறேன். அடுத்த கேள்வி கேட்கலாம், நான் சார் உளறீங்க, எங்க மேனேஜ்மெண்ட்லயே கண்டுக்க மாட்டாங்க, நான் ஒன்பது வருஷமா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்ல பத்து வருஷமா இருக்கேன், என்னவோ பரிகாரம் பண்ணா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, என்ன சார் உங்க கூத்து அப்படின்னு நீங்க மனசார நினைக்கிறது எனக்கு தெரியறது. இதுல ஒன்னே ஒண்ணுதாங்க, நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கையில் எடுத்துட்டீங்கன்னா நாளைய உலகம் உங்களோடது. நம்பிக்கையே கிடையாது, நடக்கிறது நடக்கட்டும் போட அப்படின்னு விட்டீங்கன்னா நீங்க அதே இடத்துல இருப்பீங்க. உங்களுக்கு அடுத்த வரான் பாத்தீங்களா, அவர் முன்னாடி போயிடுவாரு, நீங்க பின்னாடி போகணும். அப்ப இந்த பரிகாரத்துக்கு ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்கு, கண்டிப்பா இருக்கு, அதுல டவுட்டே கிடையாது. பரிகாரம் என்பது என்ன? கடவுளுடைய பாதத்திலே சரணாகதி அடைவதுதான் என்னுடைய பரிகாரம். நம்மளெல்லாம் ரட்சிக்கக்கூடியவர் தெய்வம் தானே, ஏதோ ஒரு சக்தி நம்மள ரட்சிக்குது இல்லையா? இப்ப நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னா, வரையகஸ்தம் இருக்கக்கூடிய பெருமாள். வரையகஸ்தம்னா என்ன? கை இப்படி இருக்கும், மாம் ஏகம் சரணம் பிரஜ என்ற மந்திரங்கள் எழுதப்பட்டிருக்கும். யாருக்கு எழுதியிருக்கு? கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒப்புளியப்பனுக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒப்புளியப்பனுக்கு மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. ஆனா எல்லா பெருமாளுக்குமே வெங்கடாஜலபதி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பெருமாளாக காட்சியளிக்கிறார் இல்லையா? வெங்கடேசன் அப்படின்னு இருக்கார் பெருமாள். ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு பேரு. ஆனா இப்படி இருக்கும் வரையகஸ்தம், அதாவது ஹஸ்தம் என்பது கையே, கையானது என்னுடைய திருவடியிலே சரணாகதி அடை என்று சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த பெருமாளை நீங்கள் பதினோரு வாரம் புதன்கிழமை டைமண்ட் கல்கண்டு, வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழம் வைத்து பதினோரு புதன்கிழமை, பதினோரு வாரம் புதன்கிழமை புதன்கிழமை உங்க பேர்ல நீங்கள் அர்ச்சனை செய்து வர அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் ஆனது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையாக செய்ய வேண்டும். உங்களது பெயர், உங்களது நட்சத்திரம், உங்களது ராசி எல்லாத்தையும் ஒரு டைமண்ட் கல்கண்டு, இரண்டு வாழைப்பழம், இரண்டு வெற்றிலை, ஒரு பாக்கு வைத்து அந்த அர்ச்சகரிடம் சொல்லி, பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகரிடம் சொல்லி அர்ச்சனை பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. கரெக்டுங்களா? உங்க மனசார நீங்க அந்த அர்ச்சனை பண்ணும்போது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும் பெருமாளே அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டீங்களா? அர்ச்சனை பண்ணிட்டாரா? தீர்த்தம் சடாரி துளசி கொடுத்துட்டாரா? நேர அந்த வாழைப்பழத்தையும் வெத்தலை பாக்கையும் உங்க பையில போட்டுக்கோங்க.
அந்த டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லையா, அந்த டைமண்ட் கல்கண்டை எடுத்துட்டு அப்படியே வாங்க. துவஜஸ்தம்பம் தாண்டி கொடிமரம் தாண்டி நின்று கொண்டு வர வருகின்ற அனைவருக்கும் அந்த டைமண்ட் கல்கண்ட விநியோகம் செய்ய வேண்டும். உங்களது கைகளாலே, உங்களது கைகளாலே விநியோகம் செய்ய வேண்டும். ஒரு கேள்வி கேட்கிறீர்கள், காலையில பண்ணணுமா மாலையில பண்ணணுமா? மாலையில பண்ணுங்க. மாலை ஏழு மணிக்கு போய் இந்த அர்ச்சனைய பண்ணுங்க. கரெக்டா ஏழு மணிக்கு பதினோரு புதன்கிழமை பெருமாள் கோவில்ல போய் அர்ச்சனை பண்ணி டைமண்ட் கல்கண்ட எல்லாருக்கும் விநியோகம் செய்துவிட்டு வெற்றிலை பாக்கு பழத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல வேணும். வீட்டிற்கு சென்று அந்த வெற்றிலை பாக்கை பூஜை ரூமிலே வைத்து விட வேண்டும். வாழைப்பழத்தை நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்க பிரசாதமாக சாப்பிட வேண்டும். அவ்வளவுதான். பதினோரு வாரம் இது நீங்க நான் மந்திரம் சொல்லணுமா தந்திரம் சொல்லணுமா, மந்திரம் தந்திரம் எதுவுமே வேண்டாம். அர்ச்சனை பண்றீங்கல்ல, அந்த அர்ச்சனை பண்ணும்போது உங்க மொபைலை சைலண்ட்ல போடுங்க. பெருமாளுடைய பெருமாளுடைய கைகளை பார்த்து மா மேகம் சரணம் பிரஜ என்று மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற கையை பார்த்து, திருவடியை பார்த்து மாம் ஏகம் சரணம் பிரஜ, எனக்கு ப்ரமோஷனை கொடு, எனக்கு ப்ரமோஷனை கொடுமாங்க. மூணு தடவை மாமேகம் சரணம் பிரஜ சொல்லுங்க. அந்த அர்ச்சகர் சங்கல்பம் எடுக்கும் பொழுது சங்கல்பத்தை நல்லா கவனிங்க. சங்கல்பத்தை கவனிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. சக குடும்பஸ்ய ஆயுள் ஆரோக்கிய க்ஷேம தைரிய வீரிய விஜய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் சமஸ்த பரிகாரார்த்தம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் வாஞ்சித மனோரத பல சித்தியர்த்தம்னு சொல்லி அந்த கடவுளுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம்ங்கிற இடத்துலதான் நீங்க உங்களுடைய ப்ரமோஷனை நினைச்சு பகவானை மனசுக்குள்ள கொண்டு வந்து மாம் ஏகம் சரணம் பிரஜங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி ப்ரமோஷனை குடு கடவுளே அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணுவாரு, கொடுப்பாரு, கல்கண்ட விநியோகம் பண்ணுங்க, இத்தியாதி நீங்க பண்ணுங்க, அவ்வளவுதான். இந்த பரிகாரத்தை பதினோரு புதன்கிழமை நீங்கள் செய்தால் டெஃபினட்டாக உங்களது பதவி உயர்வு உங்களை தேடி வரும். செய்றீங்களா? செய்யுங்க, கடவுள் தானே, கவலையே படாதீங்க. நாம் கடவுளை நம்பிவிட்டால் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். இது நிதர்சனமான உண்மை. செய்யுங்க, ப்ரமோஷனை வாங்கிக்கங்க, ரொம்ப ஜாலியா குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்க. பண்றீங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கடியின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.